தமிழக அகதிகளை பொறுப்பேற்க தயார், அமைச்சர் பிமல் பாராளுமன்றத்தில் அறிவிப்பு. சட்டங்களை திருத்தவும் ஐநா முகவரகத்துடன் பேசவும் நடவடிக்கை. உக்ரைன் சமாதான மாநாட்டில் சிங்களம் பேசும் ராஜதந்திரி. 92 வருடங்களுக்கு முன்னர் வெளியான Virakesari இதழின் முதல் பக்கம். நல்லூர் கந்தசுவாமி கோவில் தேர் திருவிழா சிறப்பிதழ் உள்ளே. வெளிநாட்டு கையிருப்பு குறைவது சிவப்பு எச்சரிக்கை. உக்ரைன் சமாதானத்துக்காக நோன்பிருந்து பிரார்த்தனைகளில் ஈடுபட பாப்பரசர் அழைப்பு. சட்டவிரோத குடியேற்றவாசிகளை தடுப்பதற்கு எல்லை சுவருக்கு வர்ணம் பூசும் ட்ரம்ப். இந்தியாவுக்கு வருவதற்கு மறுப்பு தெரிவித்த பாகிஸ்தான் ஆசிய கிண்ண தொடரிலிருந்து விலகல். இலங்கையின் சுற்றுலா மறுமலர்ச்சி, புதிய சாதனையை நோக்கி நகரும் இலங்கை சுற்றுலாத்துறை. உங்களை பற்றி உங்கள் பற்கள் கூறும் விஞ்ஞானிகள் தெரிவிப்பு. மலிவு விலை மின்சார வாகனங்களுடன் அனைத்து இலங்கையர்களின் எதிர்காலத்தையும் மேம்படுத்துதல். We will kindly take responsibility for all Sri Lankan refugees in India, Leader of the House Bimal Ratnayake. Fee for temporary driving permits for foreigners to be increased. Who is the mastermind of the Easter Sunday attacks? Everyone knows. Former President Maithripala Sirisena says. இது தொடர்பில் வெளிவந்துள்ள பல முக்கிய தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை mypaper.lk subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesariயின் கர்ச்சனை எங்கேயும் எப்பொழுதும்.